உணவே மருந்து என்ற கொள்கையை பின்பற்றி பருப்பு உருண்டை குழம்பு என்பது ஒரு பாரம்பரிய மருத்துவ உணவாகவும் சத்தான உணவாகவும் கருதப்படுகிறது. இதில் பயன்படுத்தப்படும் பருப்பு, குறிப்பாக கடலை பருப்பு அல்லது துவரம் பருப்பு, நமக்கு தேவையான புரதசத்து மற்றும் நார்ச்சத்தை கொண்டுள்ளன. இந்த உருண்டைகள் வெறும் உப்பு மிளகாய் மட்டுமல்லாமல் இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருஞ்சீரகம் போன்ற பல மூலிகை சாறுகளுடன் அரைத்து தயாரிக்கப்படுவதால் இவை செரிமானத்திற்கு மிகவும் உதவுகின்றன. எண்ணெயில் பொரிக்காமல் அவித்து உருண்டை செய்து குழம்பில் ஊற வைத்தால் அது எளிதில் ஜீரணமாகி வயிறு சுத்தமாக இருக்க உதவும். இந்த குழம்பில் சேர்க்கப்படும் முந்திரி, நாட்டுத் தக்காளி, வெங்காயம், புளி, மிளகு, மஞ்சள் ஆகியவை தகுந்த அளவில் சேர்க்கப்பட்டால் அது ஒரு சிறந்த இரத்த சுத்திகரிக்கும் உணவாக மாறும். குறிப்பாக சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றுக்குக் கூட இந்த உணவு நிவாரணமாக செயல்படும். கொழுப்புச் சேர்க்கை இல்லாத உணவாக இருப்பதால் எடை குறைக்கும் நோக்கத்திற்கும் இது ஏற்றது. இச்சத்தான உணவை குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். தோல் பிரச்சனைகள், குடல் தொந்தரவுகள், நரம்பியல் குறைபாடுகள் போன்றவற்றுக்கும் இதில் உள்ள இயற்கை மூலிகைகள் நன்மை தருகின்றன. இந்த குழம்பு சாதம், இடியாப்பம், இட்லி, தோசை என பல வகை உணவுகளோடு சேர்த்து பரிமாறலாம். நமது முன்னோர் இதில் மூளையின் வளர்ச்சி மற்றும் உடல் சக்தியை அதிகரிக்கும் உணவாக இதனை பயன்படுத்தியுள்ளனர். கிராமங்களில் இது மருந்துக் குழம்பு என்றே பரவலாக அழைக்கப்படுகிறது. பருப்பு உருண்டையின் உள்ளமைப்பில் உள்ள நார்ச்சத்து குடலுக்கு நல்ல பாக்டீரியாக்கள் வளர ஊக்கம் அளிக்கிறது. தினமும் இல்லாவிட்டாலும் வாரத்தில் ஒரு முறை இதை உணவில் சேர்ப்பது உடலுக்கு பாதுகாப்பாக செயல்படும். இதனை மசாலா அதிகமில்லாமல் சீராகச் செய்தால் குழந்தைகளுக்கும் ஏற்றது. நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் போது இதன் மருத்துவ குணம் கூடுகிறது. வெள்ளை அரிசி போன்ற குறைந்த நன்மை உள்ள உணவுகளுக்கு பதிலாக இதை முக்கியமாக சேர்ப்பது உடல் வலிமையை நன்றாக உயர்த்தும். வெறும் சாப்பாட்டாக மட்டுமல்லாமல் நோய்நிலை உள்ளவர்களுக்கும் இச்சத்து உணவு புத்துணர்வு தரும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் உளைச்சல், ஆற்றல் குறைபாடு போன்றவற்றுக்கு இந்த உணவு பலன் தரக்கூடியது. வாடை, சுவை, மருத்துவம் ஆகிய மூன்றும் ஒன்றாக கலந்து இக்குழம்பு ஒரு சிறந்த வீட்டுப் பயன்பாட்டு மருந்தாக விளங்குகிறது. இது நீண்ட நாட்களாக வைத்திருக்கக்கூடிய உணவல்ல, அதனால் புதியதாகவே செய்து உடனே சாப்பிட வேண்டும். சுண்டைக்காய் மோர்குழம்பு, வெண்டைக்காய் சேம்பு போன்றவை கூட இந்த குழம்பு வகைக்கு சேர்க்கப்படும் போது விருப்பத்திற்கு ஏற்ப சுவையை மாற்றலாம். இந்த உணவின் முக்கியத்துவம் இன்று மீண்டும் அறியப்படத் தொடங்கியுள்ளது. மருத்துவ உணவாக இது பல உணவகங்களில் இடம்பெற்றுள்ளது. உணவில் மருத்துவ குணங்களை பெற விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தெரிவாக இருக்கிறது. நமது பாரம்பரிய சமையலில் உள்ள இந்த உணவை நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு அனுபவித்தால் அது நம்மை பல்வேறு நோய்களிலிருந்து காக்கும் ஒரு எளிய மருந்தாக அமையும்.